உறவுகளுக்கு உற்சாக வணக்கம். இது பாமுகம் FATV London Tamil வானொலி. செவ்வாய்க்கிழமை 23/7 இணைப்போடு சங்கமிக்கின்றோம். இன்று பயணம் பயிர்வும் நிகழ்ச்சி விருந்தினர் வருகையினுடைய இணைப்பு அங்கு இலங்கையிலிருந்து தடைப்பட்டதனால் நடைபெற முடியவில்லை. இப்போது 15 நிமிடம் முன்னதாக சன்ரைஸின் இரவு செய்தியும் 7:30க்கு Santham Sinthum சிறப்பு நிகழ்வும் உறவுகளை சந்திக்க வானொலி இணைகிறது. எனவே இந்த நிகழ்ச்சியோடு உறவுகள் உங்களை இணைத்துக் கொள்வதற்கு ஆயத்தமாகி கொள்ளுங்கள். இணைந்து சிறப்பித்துக் கொள்வோம். இன்று சன்ரைஸின் இரவு செய்தியோடு சந்திக்க வழமையினுடைய செவ்வாய் செய்தியாளர் செல்வி நித்யானந்தன் அவர்களை அன்போடு அழைத்து கொண்டு நிகழ்ச்சியோடு நாம் நகர்ந்து கொள்ளலாம். சிறப்போடு வாருங்கள் செல்வி நித்யானந்தன் அவர்களை இணைந்து சிறப்பித்துக் கொள்வோம். செய்திகளின் நிறைவிலே Santham Sinthum ஆரம்பமாக இருப்பதனால் இணைந்திருக்கக்கூடிய உறவுகள் உங்களை இதற்கென தயார்படுத்திக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். தொகுப்பாளர் தயாராக இருக்கிறார். ஆகவே அடுத்த சற்று முன்னதான நேரத்தில் Santham Sinthum நிகழ்ச்சியோடு நாம் இணைந்து சிறப்பித்துக் கொள்ளலாம். இப்போது சன்ரைஸின் இரவு செய்திகளுக்காக செவ்வாய்க்கிழமையின் செய்தி வரிசை ஒழுங்கை அன்போடு தருவதற்கு 574வது செய்தி பதிவோடு இணைகிறார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். உற்சாக செய்தி வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். இலங்கையில் கடந்த தினங்களுடன் ஒப்பிடுகையில் தங்கத்தின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அம்பாந்தோட்டை திசை மகரகம காவந்திசியபுர பகுதியில் நீர் நிரம்பிய கற்குழிக்குள் மூழ்கி தாய் 2 பிள்ளைகள் உயிரிழந்ததாக நகர காவலர் தெரிவித்துள்ளனர். நரேந்திர மோடியின் அரசின் முதல் பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் இன்று காலை தாக்கல் செய்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின் 2024-25 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்குதல் செய்துள்ளார். பரபரப்பான மகாராஷ்டிரா அரசியல் சூழ்நிலையில் தலைவர் சரத்பவார் சிவசேனா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது மாநில நீர்ப்பாசன திட்டங்கள், பால்விலை உயர்வு, சர்க்கரை ஆலை உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக இருவரும் பேசியதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய தாக்குதலில் இறந்த பெண்ணின் வயிற்றிலிருந்து ஆண் குழந்தை உயிருடன் காப்பாற்றப்பட்டதாக நாசா மருத்துவமனை தெரிவித்துள்ளது. பல பிரபலங்கள் சமூக வலைத்தளங்களில் உணவு உட்கொள்வது தொடர்பில் பல சவால்களை மேற்கொள்கிறார்கள். இந்த நிலையில் உணவு சவாலில் ஈடுபட்டிருந்த போது சீனாவைச் சேர்ந்த சமூக வலைத்தள பிரபலம் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலிருந்து ஜோ பைடன் விலகி கமலா ஹாரிஸ் போட்டியிட வேண்டுமென விருப்பம் வெளியிட்ட நிலையில் அமெரிக்காவின் பல பிரபலங்கள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு வெளியிட்டுள்ளனர்.
பிரித்தானிய இளவரசர் கரிக்கு இன்னும் சில வாரங்களுக்கு சுமார் 7 மில்லியன் பவுண்டுகள் கிடைக்க உள்ளதாக மறைந்த எலிசபெத் மகாராணியாரின் தாயான முதலாம் எலிசபெத் ராணியார் தனது குடும்பத்துக்காக ஒரு அறக்கட்டளையை நிறுவி தன் குடும்ப உறுப்பினர்களுக்காக 70 மில்லியன் பவுண்டுகளை வைத்து சென்றுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இம்மாதம், அதாவது ஜூன் மாதம் 26ஆம் தேதி ஒலிம்பிக் போட்டியில் துவங்க உள்ள நிலையில் பிரான்ஸ் சர்வதேச ஊடகங்களில் தலைப்பு செய்தியாகி இருக்கின்றது. ஆனால் ஒலிம்பிக்கில் பிரான்ஸ் வருவோர் எண்ணிக்கை அதிகரிக்கும், சுற்றுலா வருவாய் அதிகரிக்கும் என எதிர்பார்த்த பிரான்ஸ் அரசுக்கு ஏமாற்றமே கிடைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் பிஞ்சு குழந்தைகள் இருவருடன் ரயில் தண்டவாளத்தில் சிக்கிய தள்ளுவண்டியால் தந்தையுடன் இருவர் கொல்லப்பட்ட கோர சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஜெர்மனியில் சிறந்த பல்கலைக்கழகங்களுக்கான பட்டியலில் 10 இடத்தை கொண்ட பட்டியல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய இளைஞர் தொடர்பில் அவரது குடும்பத்தினர் திகைக்க வைக்கும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றனர். போட்டியின் தொடக்கவிருக்கும் நிலையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் 4வது முறையாக ஜப்னா கிங்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. உலக முதல் 5 பணக்கார கால்பந்து வீரர் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. கால்பந்து உலகின் அர்ஜென்டினாவை சேர்ந்த லியனடா மெஸ்ஸி, போர்த்துகல் வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ பணக்காரர் பட்டியலில் இருக்கின்றார்கள். இவர்களை முந்தி புருனை வீரர் பைக் போல்கியோ தற்பொழுது முதலிடத்தை பிடித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
அது செல்வி நித்யானந்தன் அவர்கள் நமக்கு அளித்த 574வது செய்தி பதிவு எண் வரிசை சிறப்போடு 3 நிலை செய்திகளை தொகுப்பாக தந்து வழமை போல செவ்வாய் தினத்தை உற்சாகப்படுத்தி உறவுகளோடு சங்கமிக்க வைத்த செய்தி தயாரிப்புக்கும் பகிர்ந்தளிப்புக்கும் நன்றி தெரிவிக்கலாம். வாழ்த்துக்கள் செல்வி நித்யானந்தன் அவர்களே. 575வது சிறப்பு எண்ணை அடுத்த வாரம் சந்திக்க இருக்கிறீர்கள். முன்கூட்டிய வாழ்த்துக்கள். கேட்டுக்கொண்டிருந்தால் பின்பு ஒரு பதில் தரவும். மீண்டும் சந்திக்கலாம். செல்வி நித்யானந்தன் அவர்களோடு இணைந்திருந்த சன்ரைஸின் இரவு செய்திகளோடு மலர்ந்திருந்தோம். இனி தொடர்ந்து இணைந்து கொள்ள வருவது இன்றைய தினத்தின் Santham Sinthum சிறப்பு நிகழ்வு. Paavai Jeyapalan அவர்கள் தொகுத்து வழங்க எங்களோடு இணைந்திருக்கிறார். ஒரு அரை நிமிடம் 30 வினாடிகள் சங்கமத்தில் புதிய இணைப்பின் தொடுப்போடு இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் இணைந்து கொள்கிறோம். உற்சாகமான வாழ்த்துக்கள். அரை நிமிடம் இடைவெளி தந்து Santham Sinthum ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.